சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மரங்கள் விலை உயர்வு எதிர்பார்ப்பு. சுவிஸில் பிரான்சிலிருந்து வரும் குற்றக்குழுக்கள், கார் திருட்டுகள் அதிகரிப்பு. சூரிச்சில் கிறிஸ்துமஸ் காலத்தில் தபால் பாசல் திருடர்கள் அதிகரிப்பு. 36 வயது இத்தாலிய நபர் கைது. சூரிச் அருகே நுரன்ஸ்டாஃப் பகுதியில் 8000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் பிடிப்பு. சுவிஸ் ரயில் நிலையங்களில் புகைப்பிடிப்பு கட்டுப்பாடு, விதிகளை பின்பற்றுகிறார்களா மக்கள்? சியோன் சிறையில் கைதி கூரை மீது ஏறி தப்பிப்பதற்கு முயன்ற சம்பவத்தால் பரபரப்பு. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிபர்க் மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதிய முன்மொழிவு தோல்வி.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பல ஆண்டுகளாக விலை பெரும்பாலும் நிலைத்திருந்த நிலையில் இந்த ஆண்டு சுவிஸ் மக்கள் கிறிஸ்துமஸ் மரங்களுக்கு கொஞ்சம் அதிகம் செலவிட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரங்களின் விலை அதிகரிக்க உள்ளதென IG சூசே கிறிஸ்டம் அமைப்பின் இயக்குனர் பிலிப் குட் தெரிவித்துள்ளார். AWP செய்திக்கு அளித்த பேட்டியில் அவர் இந்த ஆண்டில் நாட்டில் உற்பத்தியாகும் மரங்களின் விலை 1 முதல் 2% வரை உயரக்கூடும் என்றும் எந்த நிலையிலும் 5% தாண்டாதென்றும் கூறியுள்ளார். ஆனாலும் டென்மார்க் போன்ற நாடுகளில் இருந்து வரும் இறக்குமதி மரங்களுக்கு அதிக அளவிலான விலை உயர்வு தவிர்க்க முடியாதது. இதற்கு காரணமாக ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்பட்ட கடும் பனி, கடந்த ஆண்டுகளின் அதிக உற்பத்திக்கு பின் ஏற்பட்ட சந்தை சரி செய்தல், மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் நிலவும் பணவீக்கம் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் கிறிஸ்துமஸ் மரங்களுக்கான தேவை நிலைத்த பிறகும் உள்ளூர் உற்பத்தி முழு தேவையையும் பூர்த்தி செய்ய முடியாததால் டென்மார்க் மற்றும் ஜெர்மனியிலிருந்து முக்கியமாக மரங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. நாட்டின் பெரிய சில்லறை விற்பனையாளர்களான கோப், மிக்ரோஸ், லாண்டி ஆகியவை அதிகமாக உள்ளூர் மரங்களை வாங்குகின்றன. அதே சமயம் அல்டி நிறுவனம் முழுவதும் ஐரோப்பிய மரங்களையே வழங்குகிறது. உள்ளூர் மர உற்பத்தியாளர்களுக்கு இவ்வாண்டு சூழ்நிலைகள் சாதகமாக உள்ளன. பருவநிலை நல்லதாக இருந்ததால் கடுமையான வானிலை சம்பவங்கள் ஏதுமின்றி மரங்கள் சீராக வளர்ந்துள்ளன. நவம்பர் நடுப்பகுதியில் வெப்பநிலை குறைந்தது. மரங்கள் குளிர்கால உறக்க நிலைக்கு செல்ல உதவியதால் அறுவடை செய்யப்பட்ட பின் நீண்ட காலம் தாங்கும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மரங்கள் விற்பனைக்கு வரும் திகதி சிறிது தாமதமாகும். முன்பு பெரிய விற்பனையகங்கள் முதலிடத்தை பிடிக்க மரங்களை மிக விரைவாக சந்தையில் கொண்டு வந்திருந்தன. ஆனால் முன்கூட்டியே வெட்டப்பட்டதால் இலைகள் விரைவாக உதிர்ந்து விடுகிறது என்ற குறைகள் வாடிக்கையாளர்களிடமிருந்து அதிகமாக வந்தமையால் இம்முறை சரியான நேரத்தில் அறுவடை செய்து விற்பனை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிலிப்குட் தெரிவித்தார். இந்த மாற்றங்கள் அனைத்தும் சேர்ந்து சுவிஸ் நுகர்வோருக்கு இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மரங்களை கொள்முதல் செய்வது ஓரளவு செலவானதாக இருக்கும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்களில் சமீப மாதங்களில் ஆயுதங்கள் மற்றும் ஆடம்பர கார்கள் கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் மிக வேகமாக உயர்ந்துள்ளன. பெரும்பாலும் பிரான்சிலிருந்து வரும் குற்ற குழுக்களே இதற்கு பொறுப்பாக உள்ளதாக கூட்டாட்சி போலீஸ் தெரிவித்துள்ளது. இதுவரை சுமார் 180க்கும் மேற்பட்ட திருட்டுகளில் இக்குழுக்கள் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த கூட்டாட்சி அதிகாரிகளும் கண்டோன் போலீசும் இணைந்த நடவடிக்கைக்கு மாறியுள்ளன. கண்டோன் போலீஸ்கள் நேரடி நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் மேற்கொள்ளும் நிலையில் ஃபெட்போல் புதிதாக உருவாக்கப்பட்ட சிறப்பு குழுக்கள் மூலம் ஆயுத திருட்டுகள் மற்றும் கார் திருட்டுகள் தொடர்பான வழக்குகளை ஒருங்கிணைத்து வருகிறது என்று கீஸ்டோன் ATSக்கு ஃபெட்போல் தெரிவித்தது. இவற்றால் எதிரிகளுக்கு முன்னுரை அளிக்காத வகையில் இந்த டாஸ்க் போர்ஸ்களில் யார் உள்ளனர் என்பதை குறிப்பிடுவதில் ஃபெட்போல் தவிர்த்துள்ளது. இது தற்போது ஆரம்ப நிலையில் உள்ள குற்ற பரவல் என்றும் இதை கட்டுப்படுத்த தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம் என்றும் அது தெரிவித்துள்ளது. ஆர்காவ் கண்டோன் போலீசின் பேச்சாளரின் தகவலின்படி சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் வட ஆப்பிரிக்க வம்சாவளிக்குட்பட்ட பிரான்ஸ் குடிமக்களும் அதிலும் முக்கியமாக சிறார்களுமாகும். சமூக ஊடகங்கள் மூலம் இவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். பொது போக்குவரத்தை கொண்டு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்து ஸ்னாப்சாட் மூலம் குறிவைத்த இடங்களின் விவரங்களை பெற்ற பின்னர் ஆடம்பர வாகனங்களை திருடி வேகமாக நாடு விட்டு தப்பிச் செல்கின்றனர். திருட்டுகள் அதிகரித்ததை அடுத்து பல கண்டோன் போலீஸ்கள் கார் சர்வீஸ் நிலையங்கள் மற்றும் காரேஜ் உரிமையாளர்களுக்கு முக்கிய அறிவுரைகளை வழங்கியுள்ளன. சுவிஸில் இத்தகைய ஒழுங்கமைந்த குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ள நிலையில் அதிகாரிகள் கூட்டாக இயங்குவது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் கிறிஸ்துமஸ் காலம் நெருங்கும் போது தபால் பார்சல்கள் மீது நடைபெறும் திருட்டுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக நேற்று வெளியான தகவலுக்கு பிறகு சூரிச்சில் நடந்த இன்னொரு சம்பவம் கவனத்தை ஈர்த்துள்ளது. சூரிச்சின் கிரேசிஸ் 10 பகுதியில் நேற்று மாலை 4:30 மணியளவில் சாதாரண உடையில் ரோந்து பணியில் இருந்த போலீசார் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒரு குடியிருப்பு வளாக நுழைவாயிலின் அருகே சுற்றி நடமாடிய ஒருவரை கவனித்தனர். அவரை தடுத்து விசாரித்த போது அந்த நபர் 36 வயது கொண்ட ஒரு இத்தாலியர், சுவிட்சர்லாந்தில் நுழைய தடை செய்யப்பட்டவராக இருப்பதோடு முன்பே பிறப்பிக்கப்பட்ட ஒரு கைது வாரண்ட் காரணமாகவும் தேடப்பட்டு வந்தமை தெரிய வந்தது. அவரிடமிருந்த பொருட்களை போலீசார் சோதனை செய்த போது அதே நாளில் நடந்த பார்சல் திருட்டோடு தொடர்புடையவை என்பதும் உறுதியானது. மேலும் அவரிடமிருந்த பிற பொருட்களும் வேறு திருட்டுச் சம்பவங்களின் போது எடுக்கப்பட்டவையாக இருக்கலாம் என்பதால் அது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சுவிஸ் நகரங்களில் சமீப ஆண்டுகளில் பார்சல் திருடர்கள் அதிகரித்து வரும் நிலையில், குறிப்பாக ஆன்லைன் ஷாப்பிங் மிகுந்திருக்கும் கிறிஸ்துமஸ் காலத்தில் இந்த பிரச்சினை மேலும் தீவிரமாகிறது. காலியிடப்பட்ட குடியிருப்புகள், பிஸியான வேலை நேரங்கள், முன்கதவின் அருகில் வைக்கப்படும் பார்சல்கள் போன்றவை திருடர்களுக்கு எளிய வாய்ப்பாகி விடுகின்றன. இந்த நிலையில் தங்கள் பார்சல்கள் பாதுகாப்பாக சேர உறுதி செய்வதற்காக மக்கள் சில எளிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். தபால் பெட்டியை அடிக்கடி காலி செய்தல், போஸ்டா செயலியிலிருந்து பார்சல் பயணத்தை கண்காணித்தல், கையொப்பத்துடன் மட்டுமே வழங்கும் விருப்பத்தை தெரிவு செய்தல் போன்றவை முக்கியமான பணிகளாகும். மேலும் சுவிட்சர்லாந்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் இலவச பிக் போஸ்ட் சேவையை பயன்படுத்தி ரயில் நிலையங்கள், பெட்ரோல் நிலையங்கள் அல்லது தபால் நிலையங்களில் நேரடியாக பார்சல்களை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். கிறிஸ்துமஸ் வாங்கும் பருவம் தீவிரமடையும் இந்த நாட்களில் சுவிட்சர்லாந்து முழுவதும் தபால் பார்சல் திருட்டு ஒரு முக்கிய பாதுகாப்பு பிரச்சினையாக மாறி வருவதால் மக்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். சூரிச் மற்றும் விண்டத்தூர் நகரங்களுக்கு நடுவில் அமைந்துள்ள நுரன்ஸ்டாப் பகுதியில் போலீசார் நேற்று ஒரு பெரிய அளவிலான இண்டோர் கஞ்சா வளர்ப்பு நிலையத்தை கண்டறிந்து அகற்றியுள்ளனர். சட்டவிரோதமாக செயல்பட்ட இந்த நிலையத்தின் 2 பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சூரிச் கண்டோனல் போலீசின் தகவலின்படி அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் மயக்கம் தராத மருத்துவ மற்றும் நலவாழ்வு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படும் கூறு உள்ளடக்கம் கொண்டதாக கூறி சட்டபூர்வமான கஞ்சா வளர்ப்பதாக பதிவு செய்யப்பட்டிருந்த ஒரு இண்டோர் நிறுவனம் உண்மையில் அதிகளவு மயக்கம் ஏற்படுத்தும் வேதிப்பொருள் கொண்ட 8000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளை வளர்த்தமை தெரிய வந்தது. மயக்கம் ஏற்படுத்தும் வேதிப்பொருள் அதிகமாக உள்ள கஞ்சா சுவிட்சர்லாந்து சட்டத்தின் கீழ் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டதாகும். இதற்கு கூடுதலாக உடனடியாக பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருந்த 14 கிலோவுக்கும் அதிகமான மரிகுவானாவும் 2000க்கும் மேற்பட்ட உலர்த்தப்பட்ட கஞ்சா செடிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. 28 வயது சுவிஸ் நபர் ஒருவரும் 37 வயது பல்கேரியாவைச் சேர்ந்த ஒருவரும் இந்த வளர்ப்பு நிலையத்தை நடத்தி வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பிறகு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மூலம் மேலதிக நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பிடிக்கப்பட்ட அனைத்து கஞ்சா செடிகளும் விதிமுறைகளுக்கு ஏற்ப அழிக்கப்பட்டுள்ளன. வளர்ப்பு உபகரணங்கள் முழுமையாக அகற்றப்பட்டுள்ளன. அத்தோடு பெரிய அளவிலான மரிகுவானா சரக்குகள் அதிகாரப்பூர்வமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சமீப ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் மயக்கம் தராத மருத்துவ மற்றும் நலவாழ்வு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தும் கூறு அடிப்படையிலான கஞ்சா பொருட்களுக்கு தேவை அதிகரித்துள்ள நிலையில் இதை பயன்படுத்தி அதிகமுள்ள தடை செய்யப்பட்ட கஞ்சாவை சட்டவிரோதமாக வளர்க்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது பொது சுகாதாரத்துக்கும் கரும்பொருள் சந்தைக்கும் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதென்பதால் இத்தகைய சோதனைகள் தொடர்ந்து நடைபெறும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். 20 ஆண்டுகளுக்கு முன் சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே நிறுவனம் ரயில் பெட்டிகளில் இருந்த புகைப்பிடிப்பு பகுதிகளை முழுமையாக நீக்கியது. இன்று புகைப்பிடிப்பால் ஏற்படும் சிரமங்கள் அரிதாகவே தோன்றினாலும் அவை பெரும்பாலும் ரயில் நிலைய தளங்களிலேயே நிகழ்கின்றன. இதனால் தற்போது நடைமுறையில் உள்ள கட்டுப்பாடுகளை மேலும் கடுமைப்படுத்த எந்த திட்டமும் சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வேக்கு இல்லை என்று கூறப்படுகிறது. கடந்த 5 ஆண்டுகளாக சுவிஸ் ரயில் நிலையங்களில் நடைமுறையில் முழுவதும் புகைப்பிடிப்பு இல்லாத இடங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இருப்பினும் ரயில் ஏறும் முன் பயணிகள் ஒரு சிகரெட் பிடிக்க வசதி அளிக்கும் பொருட்டு தளங்களில் 4 மீட்டர் அளவிலான சிறிய புகைப்பிடிப்பு பகுதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த நீல நிற பலகைகள் கொண்ட பகுதிகளில் மட்டுமே புகைப்பிடிக்க அனுமதி வழங்கப்படுகிறது. சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே அளித்த தகவலின்படி பெரும்பாலான புகைப்பிடிப்போர் விதிகளை மதித்து இந்த குறிப்பிட்ட பகுதிகளை தான் பயன்படுத்துகின்றனர். அதே சமயம் சிலர் தடை செய்யப்பட்ட இடங்களில் புகைப்பிடிக்கும் சம்பவங்களும் உண்டு. இவ்வாறானவர்களை ரயில் பணியாளர்கள் எச்சரித்து அங்கிருந்து விலக்குகின்றனர். எனினும் இந்த சம்பவங்கள் மிக குறைவு. இதற்காக அபராதங்கள் விதிக்கப்படுவதும் இல்லை. சுவிட்சர்லாந்து முழுவதும் ஒரு வாரத்தில் 3 முதல் 4 புகார்கள் மட்டுமே சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வேக்கு வரும் நிலை காணப்படுகிறது. புகைப்பிடிப்பு தொடர்பான புகார்கள் மிகச் சிலவே இருப்பதால் தற்போதைய கட்டுப்பாடுகளை மேலும் விரிவுபடுத்த தேவையில்லை என ரயில்வே நிறுவனம் தெரிவித்துள்ளது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு புகைப்பிடிப்பு கம்பார்ட்மெண்ட்ஸ் நீக்கப்படும் போது ஏற்பட்ட எதிர்ப்புகள் மிகவும் கடுமையாக இருந்தன. பலர் கார் பயணத்துக்கே மாறுவோம் என கடுமையாக எதிர்த்தனர். ஆனால் அதே காலகட்டத்திலும் பல புகைப்பிடிப்போரும் குடும்பத்தினருடன் அல்லது புகைப்பிடிக்காத நண்பர்களுடன் பயணம் செய்வதால் புகைப்பிடிப்போர் பகுதிக்கு பதிலாக புகைப்பிடிக்காத பகுதிகளையே விரும்பினர். அப்பொழுது புகைப்பிடிப்பு கம்பார்ட்மெண்ட்ஸ் பயன்படுத்தப்படுவது 25% மட்டுமே இருந்தது. முதல் சில மாதங்களில் சிறிய எதிர்ப்புகள் இருந்த போதிலும் 25 பிராங்க் அபராதத்துடன் அந்த தடை விரைவாக அமல்படுத்தப்பட்டது. முதல் 3-4 மாதங்களுக்குள் புதிய விதிகள் பழக்கமாகியும் இன்று அந்த தடை பெரிதும் மதிக்கப்படும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நடைமுறையாகவும் உள்ளது. சுவிட்சர்லாந்தில் பொது இடங்களில் புகைப்பிடிப்பு மீதான விழிப்புணர்வு அதிகரித்து வரும் இந்த நேரத்தில் சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வேயின் தற்போதைய உத்தரவு பெரும்பாலான பயணிகளாலும் ஆதரிக்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சுவிட்சர்லாந்தின் சியோன் சிறையில் உள்ள ஒரு கைதி தப்பிப்பதற்காக கட்டிடத்தின் கூரைக்கு ஏறியதால் சிறை அதிகாரிகள் உடனடியாக அச்சுறுத்தல் அலாரத்தை இயக்கி நடவடிக்கை எடுத்தனர். பிற்பகல் சுமார் 2:15 மணியளவில் இன்னும் தெளிவாகாத சூழ்நிலைகளில் அந்த கைதி கட்டிடத்தின் மீது சென்று தப்பிக்க முயன்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் சிறை வளாகத்தின் முழு பகுதியில் பாதுகாப்பை அதிகரிக்கும் பொருட்டு துரித நடவடிக்கை குழுக்கள், நாய் பிரிவு உட்பட பெரும் பாதுகாப்பு படை அணிவகுத்தது. அருகில் இருந்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் பணி முதன்மையாக மேற்கொள்ளப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் நீண்ட நடவடிக்கைகளின் பின்னர் எந்தவித சம்பவமின்றி கைதி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டார். சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் எந்த நேரத்திலும் பொதுமக்கள் ஆபத்துக்குள்ளாகவில்லை என்றும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இப்போது கேண்டோனல் போலீஸ் இந்த தப்பிப்பு முயற்சியின் காரணங்கள் மற்றும் உள்ளக குறைபாடுகள் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. பேர்ன் மாகாணத்தின் டமலாந்த் பகுதியில் வசிக்கும் 77 வயதான ஜினட் செவ்வாய்க்கிழமை மதியம் கோப் சூப்பர் மார்க்கெட்டில் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்த போது ஒரு வண்டியில் யாரோ மறந்துவிட்ட ஒரு சிறிய பணப்பையை கவனித்துள்ளார். அதை திறந்து பார்த்த அவர் உள்ளே பல ஆயிரக்கணக்கான நோட்டுகள் மற்றும் ஆவணங்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அவர் எண்ணிக்கையை பார்க்காமல் உடனே உரிமையாளரின் மனநிலை தன்னை வைத்து நினைத்து அந்த பணத்தை நேரடியாக போலீசிடம் ஒப்படைத்தார். பின்னர் தான் அதில் மொத்தம் 15,000 பிராங்கள் இருந்தமை தெரிய வந்தது. நான் என் பெயரை சொல்லாமல் ஒப்படைத்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிவிட்டேன் என ஜினட் கூறுகிறார். ஆனால் மறுநாள் போலீஸ் வீட்டுக்கு வந்து பரிசாக உரிமையாளரிடமிருந்து வந்த தொகையை கொடுக்கும் போது அவர் மனம் நெகிழ்ந்தார். உரிமையாளர் கூறியது இதுதான், 30 பிராங்க் கொடுங்கள் போதும் என போலீஸ் அதிகாரி கூறியதாக ஜினட் பகிர்ந்தார். இது எனக்கு உண்மையிலேயே அவமானமாக இருந்ததென அவர் வருத்தப்பட்டார். இயல்பாக சுவிஸ் நாட்டில் பொருள் அல்லது பணம் ஒன்றை கண்டுபிடித்து ஒப்படைக்கும் நபருக்கு பொதுவாக 10% வரை பரிசாக வழங்குவது ஒரு வழக்கமான நடைமுறை. ஆனால் ஜினட் அதை ஏற்கவே மாட்டேன் என்றாலும் 30 பிராங்க் கொடுத்தது அவமானமாக இருந்ததாக கூறுகிறார். நான் உடனே ஒப்படைத்ததன் காரணம் உரிமையாளர் அவ்வளவு பெரிய தொகையை இழந்ததால் ஏற்படும் பதட்டம் அவருக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான். பேர்ன் காவல்துறை இதை உறுதிப்படுத்தி சுவிஸ் சிவில் சட்டம் 722 படி இழந்த பொருளை கண்டுபிடித்து கொடுப்பவருக்கு நியாயமான பரிசு கிடைக்க உரிமை உண்டு. ஆனால் சட்டத்தில் எந்த சதவீதமும் குறிப்பிடப்படவில்லை. பரிசு கொடுப்பது உரிமையாளரின் தீர்மானம் என்று தெரிவித்துள்ளது. சுவிஸ் சமூக ஊடகங்களில் இந்த சம்பவம் பெரும் விவாதத்தை உருவாக்கியுள்ளது. பலரும் ஜினட்டின் நேர்மையை பாராட்டியும் உரிமையாளரின் செயலால் அதிருப்தியும் தெரிவித்து வருகின்றனர். கண்டுபிடித்த பணத்தை திருப்பி தருவது போன்ற நற்பண்புகள் குறைந்து வரும் காலத்தில் இந்த சம்பவம் நேர்மைக்கு சரியான மதிப்பு இன்னமும் கிடைக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிபர்க் மாகாணத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற வாக்கெடுப்பில் இடதுசாரி கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் இணைந்து முன்வைத்த குறைந்தபட்ச ஊதிய அறிமுக முன்மொழிவு மறுக்கப்பட்டது. மொத்தமாக 53.54% மக்கள் எதிர்ப்பு வாக்களித்தனர். வாக்குப்பதிவு சுமார் 40.6% இருந்தது. இந்த சட்ட முன்மொழிவு ஒரு மணி நேர வேலைக்கான கட்டாய குறைந்தபட்ச ஊதியத்தை 23 பிராங்க் அல்லது மாதம் 4000 பிராங்க் என நிர்ணயித்து அதை வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் சந்தை சட்டத்தில் சேர்க்கும் நோக்கத்தோடு முன்வைக்கப்பட்டது. இந்த முன்மொழிவின் முக்கிய நோக்கம் மாகாணத்தில் பணிபுரியும் ஒவ்வொரு தொழிலாளரும் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வருமானத்தை பெறச் செய்வதாகும். ஆனால் மாகாண அரசும் தொழில் வட்டாரங்களும் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. இத்தகைய சட்டபூர்வ குறைந்தபட்ச ஊதியம் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கட்டாயமாக அமல்படுத்தப்படுவது ஃப்ரிபர்க் பொருளாதாரத்துக்கு பாதிப்பாக இருக்கும் என அரசு எச்சரித்தது. மேலும் இது அதிகமான முன்மொழிவென்றும் இதனால் தொழிற்சந்தையின் இயல்பு செயல்பாடு சீர்குலையக்கூடும் என்றும் அது தெரிவித்தது. முன்மொழிவு ஏற்கப்பட்டிருந்தால் ஃப்ரிபர்க் மாகாணம் சுவிட்சர்லாந்தில் குறைந்தபட்ச ஊதியத்தை சட்டமாக்கி ஆரோக்கியமான ஆறாவது கண்டோனாக இணைந்திருக்கும். இதற்கு முன் நியூ ஷாட்டல், ஜூரா, ஜெனீவா, திசினோ மற்றும் பாசல் நகரம் ஆகிய மாகாணங்களில் இத்தகைய ஊதிய சட்டம் அமலில் உள்ளது. சுவிட்சர்லாந்தில் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகள் குறைந்த வருமான தொழிலாளர்களின் வாழ்க்கையை சிரமப்படுத்தி வருவதால் குறைந்தபட்ச ஊதியம் பற்றிய விவாதம் நாடு முழுவதும் மீண்டும் தீவிரமாகி வருகிறது. ஃப்ரிபர்க் வாக்கெடுப்பு தோல்வி இந்த விவாதத்தை மேலும் தூண்டும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆர்காவ் மாகாணத்தின் ரூபஸ்வில் பகுதியில் சுமார் 1:30 மணியளவில் கடுமையான கார் விபத்து நிகழ்ந்துள்ளது. 46 வயதான ஒரு சுவிஸ் ஆண் தனது சீட் லியான் காரை ஓட்டிக் கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து ஒரு சிக்னல் அமைப்பை மோதிய பின்னர் சாலையிலிருந்து வெளியேறினார். இந்த விபத்தில் 46 வயதான ஆண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காரில் இருந்த இரண்டு பெண்கள் கடுமையாக காயமடைந்து அவசரமாக மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டனர். ஒரு பெண் அவரோடு வயதானவர், மற்றொருவர் 19 வயதினரான மாணவியாவார். அவர்களின் நிலை மிகவும் தீவிரமாக உள்ளதாக கூறப்படுகிறது. ஆர்காவ் காவல்துறை தகவலின்படி விபத்து குறித்து முழுமையான விவரங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. ஆனால் ஆரம்ப விசாரணையில் அதிக வேகமோடு கார் ஓட்டியதே இந்த விபத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. ஆர்காவ் மாகாண பொது நீதிமன்றம் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு சம்பவத்தின் பின்னணி மற்றும் பொறுப்புகளை தெரிந்து கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த காலங்களில் அதிக வேக ஓட்டத்தால் பல விபத்துகள் நடந்துள்ளதால் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் அதிக கவனமாக இருக்குமாறு எச்சரித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.